நவம்பர் மாத இறுதியில தீவிரமான புயல் பொறுத்தவரை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கஜா புயல் பொறுத்தவரை நம்ம பார்த்தோம், கடந்த ஆண்டுகளுக்கு முன்பதாக டெல்டா மாவட்டங்கள்ல கஜா புயல் அப்படின்னு சொல்லி ஒரு மிக தீவிரமான ஒரு புயல் 140ல இருந்து 150 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஒரு மோசமான ஒரு புயல் நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல கரையை கடந்து அங்க பலமான ஒரு சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் வீசியது. நம்ம யாருமே மறக்க முடியாத ஒரு புயல் சின்னங்களை தொடர்ந்து நம்ம இதுவரை நம்ம பார்த்து வந்தோம். அப்படிப்பட்ட ஒரு புயல் உருவாகுமா அப்படின்னு பலருடைய கேள்விகளாக இருந்தது. கண்டிப்பா அதை குறித்து நம்ம மிக தெளிவா பார்க்கலாம். இந்த வருஷம் 2025 அதிலும் குறிப்பா நவம்பர் மாத இறுதியில உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் அது போன்ற ஒரு நிகழ்வாக தான் நம்ம பார்க்கப்படுது. ஒரு கஜா புயல் எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக உருவாச்சோ அது போன்ற ஒரு நிகழ்வுகள் தான் நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் புயல் வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி தெரியப்படுத்துங்க. யார் யாரெல்லாம் மழை பத்தி தெரிஞ்சுக்கணுமோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த நாட்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டே இருப்போம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நவம்பர் இறுதியில் புயல் சின்னங்கள் உருவாகிறதுல அதிகப்படியான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், நவம்பர் 15க்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. இப்பவே நிறைய மாவட்டங்கள்ல மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகமாவே பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பா கன்னியாகுமரியில அதிகபட்சமாக மயிலாடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல 13 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாயிருக்கு. நேற்றைக்கே நம்ம பார்த்தோம். நேற்று மாலை நேர வானிலை அறிக்கையில நம்ம சொல்லியிருந்தோம், கன்னியாகுமரி மாவட்டத்துல மயிலாடி அப்படிங்கிற பகுதிகளில் 13 சென்டிமீட்டர் மழை பொழிவு கொட்டி தீர்த்திருக்கு. இது வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் நமக்கு வந்து தீவிரமா இருக்க போது மற்ற தென் மாவட்ட பகுதிகளிலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அப்போ நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் வரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக தமிழகத்துல வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பா காத்திருக்கு. இது நவம்பர் மாசமா இல்ல மே மாதமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கோடை காலம் போலவே இருக்கு. கோடை காலத்துல இந்த மாதிரி தான் மழை வரும், மிதமான மழை வரும், கனமழை வரும். அதுக்கப்புறம் பகல்ல நல்ல வெயில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இது கோடை காலம் போல இருக்கு, மழை காலம் மாதிரி இல்லை அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா அது குறித்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம் எதனால வடகிழக்கு பருவமழை ரொம்ப குறைவா இருக்கு, அக்டோபர்ல அதிக மழை, நவம்பர்ல ஏன் இப்ப ரொம்ப குறைவான மழையாக இருக்கு, எப்பொழுது மறுபடியும் நமக்கு மழை ஆரம்பிக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் தினந்தோறும் உங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து தென்சீன கடல் பகுதிகளில் நிலை வரக்கூடிய இந்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்துல அந்த இடங்கள்ல கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால இந்த புயல் சின்னங்கள்லாம் தென்சீன கடல் பகுதிகள், அதே மாதிரி பசிபிக் பெருங்கடல், இங்கெல்லாம் அந்த தாழ்வு பகுதிகள், அந்த நிகழ்வுகள் போனதுக்கு அப்புறமா வங்கக்கடல் பகுதிகளில் அந்த வலுவான வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக, வடகிழக்கு பருவக்காற்று ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கண்டிப்பா நம்ம வந்து கடலோர மாவட்டத்துல நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள்ல வரக்கூடிய நிகழ்வுகளால தமிழகத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு.
இதுவரை மழை பெய்யாத இடங்கள், இதுவரை பெய்யாத மழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஓரிரு நாட்கள்லே பதிவாகிரும். அதாவது ஒரு மாசம் பெய்ய வேண்டிய மழை ஒரே ஒரு தாழ்வு பகுதியின் காரணமாக, ஒரு தாழ்வு பகுதி அல்லது இரண்டு தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு வந்து ஒரே நாள்ல மொத்த மழையும் வந்து கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனாலதான் நவம்பர் 25 டிசம்பர் 2 வரைக்கும் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற தகவல் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் வரக்கூடிய நிகழ்வுகளால் தமிழகத்தில் கண்டிப்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கு. அதனால சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதியும் உஷார் நிலையில இருந்துக்கோங்க. இதுக்கப்புறம் தான் வடகிழக்கு பருவமழைனா என்ன அப்படிங்கிறத தமிழ்நாடு பார்க்க போகுது. இதுவரை பெய்யாத மழையை ஓரிரு நாட்கள், அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்துல பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு ஒரே ஒரு தாழ்வு பகுதியினால மொத்தமா நமக்கு வந்து பதிவாகிட்டு போக போகுது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் தயார் நிலையில் இருப்பது மிகவும் நல்லது. அதனால இப்பொழுதுல இருந்தே நீங்க வந்து தயார் நிலையில இருங்க. கடலோர மாவட்டங்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள், அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் சொன்னோம் இல்லையா, கஜா Part -2, அதாவது கஜா புயலுடைய தம்பி போலவே இன்னொரு புயல் வந்துகிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவரை பத்தி நம்ம இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்கலாம். அந்த புயலுக்கான பெயர், அதாவது நவம்பர் இறுதியில் உருவாகக்கூடிய புயலுக்கான பெயர் பொறுத்த வரைக்கும் சென்னியார் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. ஏற்கனவே இந்த சென்னியார்னா என்ன, யார் வச்ச பெயரு, அரபு நாடுகள்ல வைத்த பெயர் தான் இந்த சென்னியார் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம வானிலை அறிக்கையில தெளிவா சொல்லியிருந்தோம். அதனாலதான் சொல்றோம், தினந்தோறும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். அதனால எல்லா நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. கடந்த வானிலை அறிக்கை கேட்காதவங்க போய் அந்த வானிலை அறிக்கையும் கேட்டு பயன்பெறுங்க. அப்போ கடலோர டெல்டா மாவட்டங்கள் தயார் நிலையில இருங்க. தமிழ்நாட்டுல இப்ப மழை எப்படிங்க இருக்க போகுது, அப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நவம்பர் இறுதியில் ஒரு பக்கம் அடுத்தடுத்த தீவிரமான நிகழ்வுகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நெருங்குவதற்கான வாய்ப்பு இருந்தாலும், தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு தென் மாவட்டத்துல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக போகுது. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 3 தினங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. ஏற்கனவே நமக்கு மழை பெய்யாம கிடையாது, பரவலாக சில இடங்கள்ல மழை பதிவாகிட்டு தான் இருக்கு. இன்னும் நமக்கு மழை தீவிரமடையும். எங்கெல்லாம் இன்னும் மழை நமக்கு வந்து தீவிரம் இல்லாம இருக்கோ கண்டிப்பா நமக்கு மழை வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். உறுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். அதனால எல்லா இடங்களுமே நம்ம மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியாகட்டும், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை என பல்வேறு பகுதிகளிலும் இன்றும் நாளையும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். அதனால தென் மாவட்டங்கள் நமக்கு பிரச்சனை இல்லை, பெரும்பாலும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். அடுத்ததா இந்த அறிவிக்க போற இந்த மாவட்டங்கள் தான் பகுதியான மழையா இருக்கும். எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல மழை இல்லாம அங்கொன்றும் இங்கொன்றுமாக மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போகும். எந்தெந்த பகுதி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற வட தமிழக கடலோர மாவட்டத்தில் கணிசமாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக நிச்சயமாக வந்து பதிவாகும். ஆனால் பகுதியான மழையாக தான் இருக்கும். எல்லா இடங்களிலுமே நமக்கு மழை கிடைக்காது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல மட்டும் மழை இருக்கும். நிறைய பேர் விழுப்புரம், கடலூர், அதே மாதிரி காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, எப்போதாங்க எங்களுக்கு வந்து வலுவான மழை வரும், இப்படியே லேசான மழையும் மிதமான மழையை வச்சு நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்து போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா நம்ம சொல்றோங்க. ஏன்னா அதனாலதான் நவம்பர் இறுதியில் வலுவான நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள்ல மழை போதும் என்கிற அளவுக்கு, மழையே இதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையே இல்லை, மழையே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை அதற்கான பதிலை இந்த நவம்பர் இறுதியில கொடுக்க போகுது. எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை பொறுத்தவரை தற்போது பதிவானாலும் இந்த மாத இறுதியில அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். கடைசியாக வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையானது கண்டிப்பா இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்களில் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டம், அதிகாலை நேர பனிப்பொழிவா இருக்கும். வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பகுதியாக மிதமான மழையாக இருக்கும். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள், குறிப்பா தேனி, தென்காசி மாவட்டங்கள் பத்தி சொல்லி ஆகணும். தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரிக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர்ல லேசான மழை மற்றும் அதிகாலை நேர பனிப்பொழிவாக இருக்கும். தேனி மற்றும் தென்காசியில மட்டும் மிதமானதுலேருந்து கனமழையாக எதிர்பாருங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கனமழை உறுதியாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களை, நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இமேஜஸ் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸ்க்ரீன்ல வந்து நிறைய ப்ராடக்ட் இமேஜஸ் எல்லாமே இருக்கும். பொருட்கள் விற்பனை ஆகிறது பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சேல் டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்கு. நீங்க வந்து வாங்கி பயன்பெறுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. வாங்கி பயன்பெறுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.